Hi friends, welcome to SanJoshCooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்க. வேர்க்கடலை, பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை வச்சு ஒரு துவையல் தாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு 7 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 5 பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் நடுவில் ரைட்டாக கீறி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி. இது கூடவே கொஞ்சம் புளி, ஒரு சின்ன சைஸ் புளி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை நான் எடுத்திருக்கேன், வறுக்காத வேர்க்கடலை. சரி, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிடலாம். 3 கரண்டி எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துடலாம்.
பச்சை மிளகா, பச்சை மிளகா கீறி
இப்போ பச்சை மிளகாவும் சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் நம்ம இந்த மாதிரி கீரி தான் சேர்க்கணும். முழுசாக சேர்த்தாக்கா எண்ணெயில் வெடிக்க ஆரம்பிச்சிடும்.
இஞ்சி போட்டு.
இது கூடவே நம்ம இஞ்சி சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கணும். உங்களுக்கு பச்சை மிளகாய் ஒரு மாதிரி கலர் மாறும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விடணும். இப்போ பாருங்கள், பச்சை மிளகாய் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கறிவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேர்க்கடலை சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வேர்க்கடலை நல்லா வறுப்படணும். உங்களுக்கு கலர் அப்படியே நல்லா மாறும். வேர்க்கடலை எண்ணெயில் நல்லா உங்களுக்கு வெடிப்பு சத்தம் வரும். அந்த அளவுக்கு நம்ம வேர்க்கடலையே வதக்கி விடணும். இப்போ இது கூடவே நம்ம கொத்தமல்லி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொத்தமல்லி வதங்குற அளவுக்கு வதக்கிட்டு கூடவே ஒரு சின்ன சைஸ் புளி சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
இது கொத்தமல்லி போட்டியா?
இது வந்து நீங்கள் சப்பாத்திக்கு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இல்லை சோறு கூட நம்ம பிசைஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி நம்ம துவையல் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். வேர்க்கடலையில் அவ்வளோ சத்து இருக்குது. பாதாமுக்கு ஈக்குவலான சத்து வேர்க்கடலையில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்மளுடைய டயட்டில் வேர்க்கடலையே சேர்த்துக்கலாம்.
புளி போட்டுரு.
இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வைக்கணும்.
ஆஃப் பண்ணியா?
இது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இதை அரைக்கணும். சூடாக அரைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு.
ஜாருக்கு போடும்போது எடுத்து ஸ்பூனில் எடுத்து காட்டு.
இப்போ இதை வந்துட்டு நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்திங்கன்னா வேர்க்கடலை துவையல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம். Have a nice day. Thanks for வாட்சிங்.